கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பண்பாடும் பறவையே என்ன தூக்கம், உன் பழங்கால கதை என்று யாரை தாக்கும்?
பறவைகள் தூங்கும்போது கீழே விழாததற்கு என்ன காரணம்? கால்களின் அதிசய அறிவியல். ஒரு மரத்தில் தூங்கிக் கொண்டிருக்கும் காக்காய், குருவி, நாரை போன்ற பறவைகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அவைகள் கண்கள் மூடியபடி அசையாமல் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் வியப்பானது என்னவென்றால் அவைகள் கீழே விழுவதில்லை. இது எப்படி சாத்தியம்? தூங்கும்போது நிலை குலைந்துவிட வேண்டாமா? இதற்கு பதில் அறிவியலில் உள்ளது. பறவையின் கால்கள் ஒரு நுட்பமான அமைப்புடன் இருக்கின்றது. பறவைகளின் கால்கள் நம் கால்களைப் போல இல்லை. அவற்றில் ஒரு தனிப்பட்ட அமைப்பு இருக்கின்றது. அதைத்தான் Locking Mechanism அல்லது Tendon Lock System என்று அழைக்கின்றோம். பறவைகள் ஒரு கிளையில் அமரும்போது அதன் கால் விரல்கள் கிளையை பிடிக்கின்றன. அப்போது அடியில் உள்ள தசைகள் தானாகவே இறுக்கமடைகின்றன. அதாவது அந்த பிடி தானாகவே இறுக்கமாகி விடுகின்றது. இந்த பிடியானது பறவை தூங்கியதற்கு பிறகும் தளராது. இது ஒரு இயற்கை சீலிங் சிஸ்டம் போன்று செயல்படுகின்றது. தூங்கும் போதும் பிடிப்பு தளராததற்கு காரணம் என்ன? பறவையின் காலில் உள்ள சில முக்கிய தசைகள், நரம்புகள் அதன் கால் மூட்டுக்களின் நீளத்திற்கு ஏற்ப தானாகவே இறுக்கப்பட்ட நிலையில் நிலைத்திருக்கும். அந்த தசைகள் பறவையின் முழங்கால் வளைந்தவுடன் நீட்சி அடைந்து விரல்களை இன்னும் இறுக்கமாக கிளையில் சுற்றி பிடிக்க வைக்கின்றன. இந்த உடல் அமைப்பால் தான் பறவைகள் தூங்கும் போதும் தாமாக கீழே விழாமல் இருக்கின்றன. மனிதர்களில் இது இல்லையா? இல்லை. ஏனென்றால் நாம் நம்முடைய தசைகளை நம் சிந்தனையால் இயக்குகின்றோம். ஆனால் பறவைகளில் நரம்புகள் மற்றும் தசைகளின் இயற்கை அமைப்பு பாதுகாப்பு முறை ஆகும். பறவைகள் தூங்கும் விதம். பறவைகள் சில நேரங்களில் ஒரே காலில் நின்று தூங்குகின்றன. அந்த நேரம் மற்றொரு காலை மடக்கி வைத்தபடி தூங்குகின்றன. இதுவும் அந்த லாக்கிங் சிஸ்டம் மூலமே சாத்தியம் ஆகின்றது. சில பறவைகள் தங்களது தலையை சிறகுக்குள் மறைத்தபடி தூங்கும் வழக்கமும் உடையவை.
தூங்குவதில் ஏதேனும் சிக்கல் நேருகின்றதா? நோய்கள், காயம் அல்லது பக்கவாட்டு வாஞ்சை போன்ற காரணங்களால் சில பறவைகள் தூங்கும்போது கீழே விழும் நிகழ்வுகள் மிக மிக அரிதாகவே ஏற்படுகின்றன. சாதாரணமாக இயல்பான நிலையில் இருக்கும்போது அவை கீழே எப்போதும் விழுவதே இல்லை. நிறைவாக, பறவைகள் தூங்கும்போது கீழே விழாததற்கு காரணம் அவற்றின் கால்களில் இயற்கையாக இருக்கும் நரம்பியல் பூட்டு அமைப்புத்தான். இது ஒரு அற்புதமான அமைப்பு. விழிப்பினால் இயக்கப்படும் எந்திரங்கள் போல அல்லாமல் தூக்கத்திலும் வேலை செய்யும் உயிரியல் உடலியல் நுட்பம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.